ஆராரிராரோ
தாய்மார்களே,
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிரரிரரி ஆராரிராரிரோ.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன்னை விட தெய்வம் இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்ல, சொல்ல விட வேதம் இல்லை, கண்டிக்க முன்னாடி அன்புக்கு முன்னால கடவுள் கூட நிகர் இல்லை.
அப்பா
தாய்மார்களே, இந்த உலகத்தில் ஒரு தாய் படுகின்ற கஷ்டத்தை கூட ஒரு பிள்ளைங்க புரிஞ்சிக்க முடியும். ஆனால் ஒரு தந்தை படுகின்ற கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே முடியாத. ஏனென்று சொன்னால் உயரே பறக்கின்ற பட்டத்திற்கு அந்த நூல் தான் காரணம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதுபோல் நம்ம வளர்வதற்கு முக்கியமான காரணம் நம்ம ஒவ்வொரு அப்பா தான். எந்த குழந்தையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. தான் எந்த வறுமைக்கு போனாலும் எந்த கஷ்டத்துக்கு போனாலும் எந்த கஷ்டம் தன் பிள்ளைங்கிட்ட காமிச்சிக்க மாட்டாரு ஒவ்வொரு அப்பாவும் அப்பா. அதுபோல எந்த வறுமையும் என்கிட்ட காட்டாம என்னை அன்பாய் வளர்த்து என்னை அனாதையாய் விட்டு விட்டு சென்று விட்ட தந்தையே, வறுமைய சொன்னதில்லை நீ, வாடி மனம் நின்னதில்லை, எந்த ஒரு துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை.
வறுமை சொன்னதிலே வாடி மனம் நின்னதிலே எந்த ஒரு துன்பத்திலும் யாரையுமே நொந்ததில்லை,
வறுமைய சொன்னதில்லை நீ, வாடி மனம் நின்னதில்லை, எந்த ஒரு துன்பத்திலும் நீ யாரை
யாரையுமே நொந்ததில்லை.
சொத்து சுகம் ஏதும் இல்லை, ஒரு சொந்த மல்லி தந்ததில்லை, எந்த ஒரு துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கிடந்தான் தீராது.
என்ன வளர்த்த உம்பாசந்தான் மாறாதே, உம்பாசந்தான் மாறாதே.
அப்பா என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கிடந்த தீராது. அப்பா ஆ, அப்பா ஆ, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உனாசம், உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் ஈரிகாசம், உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் ஈரிகாசம். ஜெயம் ஜெயம். அன்பார்ந்த நாடக கலாரசிக பெருமக்களே, இன்னும் தங்கையே உனக்காக காளி தந்த விமோச்சனம் நாடகம் நல்ல முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நல்ல ஒரு வேளையிலே உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அம்மன் வேஷம் காளி வேஷம் வர தயாராக இருக்குது. இந்த கிராமத்தில் எவ்வளோ பேர் நீண்ட நாட்களாக திருமணமாகுதல், முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நோய்வாய்ப்பட்டு எவ்வளோ பிறந்தாலும் உங்கள் கையில் கடிச்ச காணிக்க அதிகாலை வேளையில் அம்மனுக்கு செலுத்தி அந்த அம்மன் கையால் எல்லாரும் விபூதி வச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். எத்தனையோ ஊரில் இந்த அதிசயம் நடந்திருக்குது. அது மூலியமாக எங்களுக்கு அழைப்பு வந்திருக்குது. ஆகையால் அமைதியாக அமர்ந்திருந்து அந்த அம்மனுடைய தரிசனத்தை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். அந்த அம்மனுடைய தரிசனத்தை பெற்றுவிட்டு அந்த அம்மன் கையால் அதிகாலை வேளையில் நீங்கள் விபூதி வச்சுட்டு சொல்லுமாறு உங்களை தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நம்புறவங்களுக்கு தான் கடவுள், நம்பாதவங்களுக்கு கடவுள் இல்லை. அப்படி மனிதனுடைய நம்பிக்கைக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி தான் தெய்வமாக இருக்க முடியும். அப்படி நம்பிக்கையோடு அமர்ந்திருந்து அந்த அம்மனுடைய தரிசனத்தை பார்த்து அந்த அம்மன் கையால் எல்லாரும் நீங்கள் விபூதி வச்சுட்டு சொல்லுமாறு உங்களுடைய தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நாடக துவக்கம்.